ஆழமான அனுபவம் கொஞ்சமந்தி பிரேமித்து அனுப்பும் போது பரிந்துல மனிதரு குறை உள்ள வரும் போது இந்த வசனத்தை இந்த வார்த்தைகளை விட்டு பின்வாங்கி விடுவார்கள் அனாரோக்கியம் அதே நேரத்திலே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற

ஒருவருக்கொருவர் சரிசமமாக இருக்கிறவர்கள்தான் ஒருவர் அன்பாக இருப்பார்கள் மீது பிரேம பெற்றுக்கோ சரிசமங்க உண்டேட்டப்படே பிரேம உண்டதே தங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் ம யாரோடு சரி சமமாக இருக்காரோ அவர்களோடு தான் உண்மையான நேசம் வைப்பார்கள் వాళ్ళ వాళ్ళ ఉన్న వాళ్ళతోనే ప్రేమ ఉంచగలరు అంటే மனோஷ நம்முடைய தகுதி இன்மையின் மத்தியிலையும் నమల్ ఉర్కమన అనుభులలాగా ఇర్కు మనక అర్హత లేనప్పుడు కూడా మన మీద వాళ్ళు ప్రేమ చూపిస్తారు ఇండి గాండవరుం అపడే ఈ రోజు ప్రభు కూడా అలాగే చేస్తున్నారు అనుభులల ఆయన మన మీద ప్రేమ ఉన్న ఉన్న వాడు మట్టు కాదు రే శిక్రవర్ మాత్రమే ఆయన మన మీద అభిమానం పెట్టుకున్న మాట కాదు ఉంగల ఎరుంబరుర్ మాత్రమే మీ మీద ఎంతో ప్రేమ చూపించేవాడు కారు మిమే మీ మీద ఎంతో సంతోషించే ప్రభు வாழ்க்கையிலையும் அன்புள்ளவர்கள் இருக்கிறார்கள் அதே மாதிரியாக இருக்கிற மக்கள் ஒருவராக உங்களை வைத்து മനമീത അഭിമാനം ചൂപിച്ചേ പ്രഭു കളമ

నిద్రపోతూ ఉంటాడు పోయి ஏதாவது அவசியத்துக்கு தட்டி எடுப்ப வேண்டுமானால் யாருக்கும் தைரியம் வராது மேல் கோபிச்சாலே என்ன அழைத்து சொல்லுவார்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார் கோபட நீதாவது காரியங்கள் நடைபெற

ாலும்ப்பு பரவாயே கண்டிப்பில் கொஞ்சம் தெரியும்

அவரை போய் தொந்தரப்படுத்த கூடாது என்கிற மனநிலை அல்ல மன பிரபு எந்த காரியம் உண்டே ஆயின எட்லாங்க மனம் வெல்லி மாட்டாடுவேதே என்ன நீ அனுக்க கூடாது எந்த நேரத்திலயும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க உங்கள் மேல் ஆண்டவர் இயேசு பிரியமாய் இருக்கிறார் என்ற செய்தியை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் ஆயின எந்த விருதா எந்த பிரசிகா உன்னா கூட மீ விஷயாலு வினி மீ கோசம் செலவிச்சே தேவுடு ஆயினே தெரிஞ்சுக்கொண்டே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் మీకోసం ప్రార్థన చేస్తాను మాకు నండి శబ్దరు

వందనాలు మీరు మీరు ప్రియం అయితే కాకస్తో మీరు మమ్మల్ని చూసి సంతోషిస్తున్నారు అందుకని వందనాలు ఇంత ప్రియం ఎంగిల ఉయర్దవులాగ మాత్రం ఈ అభిమానం మమ్మల్ని హెచ్చిస్తది మీరు ఎంగిల మేల్ వైతుర్గ ప్రియం ఎంగిల ఉయర్దవులాగ మాత్రం మీరు మా మీద పెట్టుకున్న ఆ అతివ్రమైన ప్రేమ మమ్మల్ని హెచ్చిస్తది ఇంత ప్రియత ఇంత సేది కేర్క ఎల్ల మక్కలకు ఇంత కాలల కొడుపిరాగ ఈ ఉదయకాలంలో కాలంలో ఈ మాట వినే ఒక్కొక్కరితో మీరు అలాగే చేస్తున్నారన్న ఆశిస్తున్నా యేసుక్రీస్తు వి నామతుల్ జపి

வெயிலுக்கு ஓதுங்கும் விண்ணிழலுமானார் பலனும் வேளைக்கும் எளியோர்க்கும் திட நாய் வெயிலுக்கு ஓதுங்கும் நான் நிழலுமானார் ஏசு நல்லவர் ஏசுவல்லவர் இயேசுவை போல்வே ரோனேஸ்வரில்லை இயேசு நல்லவர் இயேசுவல்லவர் Of His call ministries, is 10 Muhammad Abdullah 2nd Street opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 91. 98412-71858. Email sam at echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.